சென்னையில் இன்று அதிகாலை முதலே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். டாஸ்மாக் அதிகாரிகள் வீடுகள் மட்டுமல்லாமல் அது சார்ந்த தொழில் செய்வோர், ஒப்பந்ததாரர்கள் வீடுகளிலும் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தேனாம்பேட்டையில் உள்ள பிரபல சினிமா தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இது சினிமா துறை வட்டாரங்களில் பெரும் பரபரப்பையே கிளப்பியுள்ளது. கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் துறைகள் சினிமா துறையும் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையும் தான். சட்டவிரோதமாக பதுக்கி வைத்திருக்கும் பணத்தை சினிமா துறையிலும் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையிலும் போட்டு அதை லாஸ் கணக்கில் காண்பித்து வெள்ளையாக்குவது தொடர்கதையாகி வருகிறது. இதற்கு சாட்சி திமுக முன்னாள் நிர்வாகி போதை கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் தான். கடத்தலில் சம்பாதித்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு சினிமா துறையில் முதலீடு செய்தார். இதை கவனித்த அமலாக்கத்துறை சினிமா துறை பக்கம் தனது பார்வையை திருப்பியுள்ளது. தமிழ் சினிமா துறையை கையில் வைத்திருக்கும் ஆளும் அரசுக்கு இது கிலியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் முதல்வர் குடும்பத்தில்தான் redgiant movie, Sun Pictures, Cloud 9 Pictures என பல கம்பெனிகள் உலா வருகிறது. இதற்கிடையே உதயநிதியின் நெருக்கமான நண்பர் டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் முதலாளியான ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் அதிரடியாக களமிறங்கி இருக்கிறது அமலாக்கத்துறை. இன்று காலை 6:15 மணி முதல் 7:30 மணி வரை அவரின் அபார்ட்மெண்டில் 5 அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். டாஸ்மாக் முறைகேடுக்கும் சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் என்ன தொடர்பு என்று பலரும் குழம்பி வருகின்றனர். சாதாரண உதவி இயக்குநராக பணியாற்றிய ஆகாஷ் பாஸ்கரன் இன்று தமிழ் சினிமாவின் முன்னணி தயாரிப்பாளர். இயக்குனர் விக்னேஷ் சிவனிடம் நானும் ரவுடிதான் படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றியவர்தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன். அதன் பின் சில படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றிய அவர் தனுஷ் இயக்கி வரும் இட்லி கடை, சிவகார்த்திகேயனின் பராசக்தி திரைப்படம், சிம்புவின் 49வது திரைப்படம் ஆகியவற்றை தயாரித்து வருவதோடு இதய முரளி என்ற படத்தையும் இயக்கி வருகிறார். ஒரே நேரத்தில் இத்தனை படங்களை தயாரித்து வருவது தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அதேபோல கடந்த ஆண்டு நடைபெற்ற ஆகாஷ் பாஸ்கரனின் திருமணத்தில் முதல்வர் mkstalin, Durga Stalin, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், anbilmahesh பொய்யாமொழி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் திமுக குடும்பத்தினருக்கும் இடையில் என்ன சம்பந்தம் என்று தேடி வந்தனர். இந்த நிலையில் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவது பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் இடையில் சினிமா ரீதியிலான தொடர்பு உள்ளதா என்றும் கேள்விகள் எழுந்துள்ளது. ஏனென்றால் கருணாநிதி வசனம் எழுதிய பிரபல திரைப்படமான பராசக்தி படத்தின் தலைப்பு ஆகாஷ் பாஸ்கரனுக்குத்தான் அளிக்கப்பட்டது. அந்த தலைப்புக்கு ஏராளமான எதிர்ப்பு வந்தபோதும் திமுக தரப்பில் பெரிய எதிர்ப்புகள் அளிக்கப்படவில்லை. மேலும் சிவகார்த்திகேயனை வைத்து இளைஞர்களின் ஓட்டுகளை கவர உதயநிதி தீவிரமாக முயற்சி எடுத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகின. இதை redgiant தயாரிக்காமல் தனது உதயின் உற்ற நண்பர் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் முதலமைச்சர் mkstalin வருகிற 24ஆம் தேதி டெல்லிக்கு பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.